ரகுராமன் அக்காவா தங்கையா முகம் காட்டவும். வணக்கம் அண்ணா, வணக்கம். மதிய வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? ஓகே அண்ணா. ரகுராமன் அண்ணா, இனிய மதிய வணக்கம் சகோதரி. வணக்கம் அண்ணா. எப்படி அண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதிய வணக்கம் மன்மதன். ஓகே அண்ணா, நன்றி. மதிய வணக்கம் அண்ணா. சாப்பாடு முடிந்ததா? முடிந்ததண்ணா. சாப்பாடு காலை சாப்பாடு முடிஞ்சது, மதிய சாப்பாடு முடிஞ்சதண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஸோ ஹாஸ்பிட்டல் போனேன். போயிட்டு அப்படியே அம்மா வீட்டு தோட்டத்துக்கு வந்தேன். ஸோ குட்டி லைவ் போடலான்ட்டு லைவ் வந்தேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நலம் நலமறி ஆவல். Thank you Anna, thank you Malaysia அண்ணன். நன்றி அண்ணா. நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்கள் எப்படி அண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அண்ணா? முகம் பார்த்து பேசவும் சகோதரி. ஓகே அண்ணா, நன்றி நன்றி அண்ணா. முகம் காட்டவும் ப்ளீஸ் ப்ளீஸ். ஓகே அண்ணா, முகம் காட்டுறதுக்கு ஒன்றும் பிரச்சனை அதெல்லாம் இல்லை, நல்லா தான் அண்ணா இருக்கேன். காட்டில் இருக்கேன் அண்ணா, ஆட்டுக்குட்டி மேய்ஞ்சிட்ருக்கு. கருப்பு ரோஜா எங்கே? ஸோ அவங்களெல்லாம் அங்கேயே வீட்டிலேயே விட்டுட்டு வந்தாச்சு அண்ணா. ஹாஸ்பிட்டல் போனேன், அப்படியே போயிட்டு அம்மா வீட்டுக்கு வந்தோம். இங்கே இருக்கேன் அண்ணா. நல்லா இருக்கீங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? எப்படி இருக்கீங்க? இந்த கொடியாம்மா ஏம்மா? ஆ அன்பு ஏஜே அன்பழகன் லைக் போட்டேன் தங்கச்சி. ஓகே அண்ணா, நன்றி நன்றி அண்ணா. Thank you Anna. Thank you அண்ணா. சகோதரி உடம்பு பரவாயில்லையா? நல்லா இருக்கு அண்ணா, பரவாயில்ல. என்ன சொல்கிறது, பல்லரணைன்னு சொல்லுவாங்கள்ல, கடவா பல்ல வந்துட்டு பல்லரணையாம்மா, பல்லு ஒரே வலி, நம்மளால் வாய் திறந்து பேசவே முடியலை. ஸோ அதுக்காக இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு மருந்து வச்சு விட்டாங்க. நல்லா இருக்கு அண்ணா. அன்பின் இனிய மதிய வணக்கம் என் அன்பு தங்கைக்கு. நீங்கள் சாப்பிட்டீங்களா தங்கச்சி? இங்கே சாம்பார் சாம்பார் தங்கை. உங்கள் பாசம் மிகுந்த அன்பு அண்ணன், நாகப்பட்டினம். Thank you Anna, thank you Anna. Anbazhagan AJ அன்பு ஏஜே அன்பழகன், thank you அண்ணா, நன்றி அண்ணா. இங்கே வந்துட்டு என்ன சொல்கிறது, தக்காளி சாதம் அண்ணா, உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சேன். காலையில் பாப்பாவுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்தேன்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க தங்கச்சி? வீட்டில் தான் அண்ணா இருக்கேன், சும்மா தான் இருக்கேன். தம்பி வந்து 1.5 வயசு தம்பி இருக்கான், குழந்த இருக்கான். அதனால் வந்துட்டு என்ன சொல்கிறது, வேலைக்கெல்லாம் எதுவும் போகலை, வீட்டில் தான் அண்ணா இருக்கோம். சரி, இங்கே வந்து கொஞ்ச நேரம் அப்படியே அம்மா அப்பா வீட்டில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் நம்மளால் முடிஞ்ச வேலைகளை ஒரு சில வேலைகளை அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அப்படியே கிளம்புறது, அவ்வளோதான் அண்ணா. சகோதரியும் லைவ் போடுங்க. ஓகே அண்ணா, நன்றி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன் அண்ணா. ஏன் என்ன ஆச்சு தங்கை? ஒன்றும் இல்லை அண்ணா, நல்லா தான் இருக்கேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவ்வளோதான். நல்லா இருக்கேன். உங்கள் பிரச்சனை ஒரு வக்கீல் அல்லது மகளிர் ஆணையம் இலவச சட்ட முகாம் நேரில் அணுகி தீர்த்து கொள்ளவும். ஓகே அண்ணா, நன்றி. புரியுது. என்ன சொல்கிறது, நமக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று, 2 குழந்தைங்க இருக்காங்க. ரெண்டுமே வந்துட்டு எப்படி சொல்கிறது, நம்ம வாழ்க்கைக்காக அந்த பிள்ளைங்க வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாதுல்ல. நம்ம வாழ்க்கையை பார்த்துட்டோம், நம்ம வாழ்க்கை நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையை பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த பின்னாடி அந்த பிள்ளைங்க நம்மளோட ஒன்று அவங்களோட ஒன்று அப்படிங்கையில அது நல்லா இருக்காதண்ணா. அதை எனக்கு கொஞ்சம் பிடிக்கல, நான் விரும்பலை. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம பிள்ளைங்க ரெண்டும் நல்லா இருக்குதுங்களா, அதுக ஒற்றுமையா, அவ்வளோதான். ஸோ அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் பார்க்குறேன். இல்லாட்டி நான் எப்போவே நீங்கள் சொல்கிற மாதிரி நான் அதுக்கான முடிவை எடுத்திருப்பேன். என்ன சொல்கிறது, பிள்ளைங்களால் பார்த்துட்ருக்கேன். நமக்கு பிள்ளைங்க முக்கியம் இல்லையா? நம்ம வாழ்க்கை பாதிக்கப்படுது, நம்ம செஞ்ச தப்புக்காக நம்ம குழந்தைங்க வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது. ஸோ நம்ம அது மூலியமாக போனோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்க வாழ்க்கை பாதிக்கப்படும் அப்படின்னால அதுகளால் பேசாமல் இருக்கேன்னா பரவாயில்ல. நம்ம வாழ்க்கை எவ்வளோ நாசமாக போனாலும் பரவாயில்ல, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்குதுகளா, அவ்வளோதான் அண்ணா. நீங்கள் எந்த ஊர் என் அன்பு தங்கை? அண்ணா நாங்கள் வந்துட்டு விராலிமலை அண்ணா, விராலிமலை, புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் விராலிமலை. நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்கள் அண்ணா. நாங்கள் வந்துட்டு விராலிமலை தான். விராலிமலையில் சின்ன கிராம பக்கத்தில். ஸோ நம்ம அம்மா அப்பா எல்லாமே விவசாயம்தான், தோட்டம்தான். 2 நாள் வீடியோ லைவ் வர காரணம் அதுக்கு தான் அண்ணா. என்ன சொல்கிறது, நம்ம ஒரு மைண்ட் செட்டில் இருந்தால் தானே நம்ம எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் கரெக்டாக செய்ய முடியும். அதோட 2 நாளாக பல்லு வலி, பல்லு அரணைன்னு சொல்லுவாங்க, இந்த கடவா பல்லு இந்த இது ஓரமாக இது ஃபுல்லாகவே வீங்கி இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்குது. முடியலண்ணா. தினமும் வீடியோ போடுங்க, லைவு வாங்க. கண்டிப்பாக அண்ணா, முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன் அண்ணா, வீடியோ போடுறதுக்கு லைவ் வர்றதுக்கு கண்டிப்பாக அண்ணா. எனக்கு நாகப்பட்டினம் என் உயிர் அன்பு தங்கைக்கு. ஓகே அண்ணா, ஓகே. கேள்விப்பட்டிருக்கேன் நாகப்பட்டினம் எங்கே இருக்குன்னு தெரியாது. கண்டிப்பாக நாகப்பட்டினம் வந்தால் எங்களுக்கு அந்த மாதிரி வர்ற வாய்ப்பு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் அண்ணா உங்ககிட்ட. சகோதரி என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடு? சாதம், தக்காளி குழம்புன்னு சொல்லலாம், தக்காளி தொக்குன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, உருளைக்கிழங்கு வறுவல். அவ்வளோதான், நான் சிம்பிளாக முடிச்சிட்டேன். ஏன்னா காய்கறி எதுவும் இல்லை. அப்பா வந்துட்டு நைட்டு சந்தைக்கு போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கேன், வா எடுத்துகிட்டு போவேன் அப்படின்னாங்க. ஸோ அந்த ஆக்கில் அப்படியே தோட்டத்துக்கு வந்தாச்சண்ணா. வேலைடா தங்கை, டீ டைம் தங்கச்சி. ஓகே அண்ணா, நன்றி. ஓ, ஒர்க்கில் வேலைக்கு போயிட்டுருக்கீங்களா? ஓகே அண்ணா, நன்றி அண்ணா. அங்கே பாருங்கள், எங்கள் அம்மா வந்துட்டு நான் ஆட்டிட்ட வந்தேன், அப்புறம் எங்கள் அம்மா வந்துட்டாங்க. என்ன சொல்கிறது, ஆட்டுக்கு வந்து கொட்டான் இல்லைன்னு சொல்லிட்டு அம்மா குச்சியெல்லாம் நிறையா வெட்டிகிட்டு இருந்தாங்க. அழிஞ்சி, என்ன சொல்கிறது, அழிஞ்சி முள்ளுன்னு சொல்லுவாங்க. நீ கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னன்னு தெரியலை. ஸோ அந்த அழிஞ்சி முள்ளை வச்சு வேலி மாதிரி கட்டணுமா. ஸோ அழிஞ்சி முள் கட்டணுமாம்மா. அதுக்காக அம்மா வந்துட்டு அழிஞ்சி முள் வெட்டுறேன், நீங்கள் கொஞ்சம் சத்த ஆட்டுகிட்ட நின்று அப்படின்னாங்க. ஸோ அதனால் அப்படியே ஆட்டுகிட்ட நின்றுட்டுருக்கேன் அண்ணா. வேளாங்கண்ணி பக்கம் தங்கச்சி. ஓகே அண்ணா, நன்றி. ஸோ வேளாங்கண்ணி அங்கே கடல் இருக்குது கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அங்கே ஒரு டைம் வரணும்னு நினச்சிட்ருக்கேன் அண்ணா. ஏன்னா எப்போ நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிதுன்னு தெரியலை. ஓகே அண்ணா, நன்றி அண்ணா. பசுமாடு கருப்பு ரோஜா இங்கே காணும். ஸோ அவங்கெல்லாம் அங்கே இருக்காங்க அண்ணா. இது வந்து எங்கள் அம்மா வீடு. எங்கள் அம்மா வீட்டில் மாடு இல்லை, ஆடு மட்டும்தான் இருக்குது. ஆமாடி. சு ஏய், அப்படியே நிற்கிற மாதிரி நிற்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா நைஸாக ஆத்துவாரிக்குள்ளே கலண்டு உள்ளே போயிடும். அடுத்த சு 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 ஏய் சு சு. அப்புறம் சொல்லுங்க அண்ணா, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சு ஏய்.
உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் தான் சொல்கிறேன். வெகு விரைவில் தீர்த்து கொள்ளவும். ஓகே அண்ணா, நன்றி. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன் அண்ணா. ஓகே அண்ணா, நன்றி அண்ணா. ஹாய் தோழி, இனிய மதிய வணக்கம். வணக்கம் அண்ணா, மதிய வணக்கம். சௌரிமுத்து அண்ணா, எப்படி அண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்கள் எப்படி அண்ணா இருக்கீங்க? தோழி நலமா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? சாப்பிட்டேன் அண்ணா. சாதம் எப்போவும் நம்ம வீட்டில் சமைக்கிற சாப்பாடு அண்ணா. எப்போவுமே நம்ம என்ன புதுவிதமாக செய்ய போகிறோம்? எப்போவுமே என்ன சொல்கிறது, ஒரே சாப்பாடு தான். சாதம், தக்காளி தொக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, உருளைக்கிழங்கு வறுவல். நான் சாப்பிட்டேன் அண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா அண்ணா? சௌரிமுத்து அண்ணா, எப்படி அண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சகோதரி தம்பி நலமா? ஸோ நல்லா இருக்கா அண்ணா. இன்னைக்கு தான் வந்துட்டு எவ்வளோ நாள் ஆகுதுன்னு தெரியல. ஸோ புண்ணெல்லாம் ரெக்கவர் ஆகி இன்றைக்கி தான் வந்துட்டு காலேஜ் போயிருக்கான். வீட்டில் வந்து பார்த்தேன் ஆள் இல்லை. இன்னைக்கு காலேஜ் போயிட்டானாட்டிருக்கண்ணா. அவங்க காலேஜ்லேருந்து கால் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ தம்பி வந்து அவங்க காலேஜில் கொஞ்சம் நல்லா படிப்பானாட்டிருக்கு. என்ன சொல்கிறது, ஃபஸ்ட் இடம், ரெண்டாவது இடம், மூணாவது இடம் இந்த மாதிரி ரேஞ்சில் நல்லா படிப்பானாட்டிருக்கு. அதனால வந்துட்டு நேற்று முந்தா நேற்றெல்லாம் அவங்க காலேஜிலேருந்து கால் பண்ணிகிட்டே இருந்தாங்க, வாங்க சீக்கிரம் வாங்க வாங்கன்னு சொல்லி. ஸோ அதுக்காக இன்றைக்கி காலேஜ் போயிட்டான் அண்ணா தம்பி. குட்டீஸ் நலமா? ஸோ நல்லா இருக்காங்க அண்ணா. தம்பி வந்து தோட்டத்தில் தூங்குறான். தம்பி வந்து தோட்டத்தில் தூங்குறான். அப்பா இருக்காங்க. ஸோ நான் அப்படியே ஆட்டிகிட்ட வரலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் ஆட்டிகிட்டு வந்தால் கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டிகிட்ட நிற்கிறேன் அண்ணா. எல்லாம் நல்லா இருக்காங்க குட்டீஸ். பாப்பா வந்து ஸ்கூல் போயிட்டா. எல்லாம் நல்லா இருக்காண்ணா. இரவு பார்க்கலாம் என் அன்பு தங்கச்சி, என் அன்பு தங்கை. Thank you Anna, thank you. கண்டிப்பாக அண்ணா, ஒர்க்கில் இருந்தால் ஒர்க்கை பாருங்கண்ணா. ஸோ இரவு லைவ் வரமாட்டேன் அண்ணா, நாளைக்கு லைவ் வருவேன். முடிந்தால் நாளைக்கு லைவ் வருவேன்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. நாளைக்கு நம்மளோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. முடிஞ்சால் நாளைக்கு காலையில் லைவ் வர்றேன் அண்ணா, பேசலாம் அண்ணா. நன்றி அண்ணா. இரவு லைவ் வரலாமா? இரவு லைவு வர முடியுமா என்னன்னு தெரியல அண்ணா. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன் அண்ணா.
தோழி அண்ணா எங்கே? ஸோ அவங்க டியூட்டிக்கு போயிட்டாங்க அண்ணா, வேலைக்கு சென்று விட்டார்கள் அண்ணா. நீ எப்படி அண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அண்ணா? ஸோ நான் லைவ் வரவே இல்லை. என்னோட நானும் வீடியோஸும் அதிகம் போடவே இல்லை, லைவும் வரவே இல்லை. அப்படிங்கல பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு அண்ணா. எப்படி அண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அண்ணா? சௌரி முத்தண்ணா. இந்த இடம் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். முன்னெல்லாம் என்ன சொல்கிறது, இப்போ தாங்க இந்த ஆற்று வாரிலலாம் தண்ணி வர்றதில்ல. முன்னெல்லாம் வந்துட்டு நிறையா தண்ணி வரும். குளம் ரொம்பிருச்சுன்னா இந்த ஆற்று வாரியில் தான் தண்ணி வரும். என்ன சொல்கிறது, நிறையா மீன் வரும். மீன் குஞ்சு நிறையா இருக்கும். மீன் பிடிக்கிறவங்களாம் இதில் வந்துட்டு அங்கனைக்கு அங்கன குட்டை குட்டையாக மீன் நிறையா தங்கி இருக்கும். இப்போல்லாம் ஒன்றுமே இல்லை. அந்தளவுக்கு மழை பெய்யவே இல்லை. அப்படிங்கவும் பாருங்களேன், அது என்ன சொல்கிறது, இந்த தண்ணி போகிற வாரியெல்லாம் சும்மா கிடக்குதுங்க. முன்னெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போல்லாம் என்ன சொல்கிறது, வறண்டு போய் கிடக்குது, தண்ணியே இல்லை, குளமே சும்மா கிடக்குது. நான் நலம் தோழி. ஓகே அண்ணா, நன்றி அண்ணா. நல்லா இருக்கீங்களா அண்ணா? தோழி விவசாய வேலை, அதான் லைவுக்கு வர முடியவில்லை. ஓகே அண்ணா, நன்றி. ஸோ நம்மளதே வந்துட்டு இப்போ தான் கருது கட் பண்ணி எடுத்திருக்காங்க. எடுத்துகிட்டு என்ன சொல்கிறது, இந்த பருவம் வந்து இந்த பட்டம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் நெல் தான் பாவணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தோட்டத்துலேயும் அப்படியே அப்பா போட்டாங்க. இன்னும் எப்போ நெல் பாவுறாங்க அப்படின்னு தெரியலை.
ஓகே உறவுகளே, ஸோ இன்றைக்கி லைவ் வந்து லைவ் பேசினவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி, மிக்க மகிழ்ச்சி. ஸோ சென்று வருகிறேன். இன்னொரு லைவில் சந்திப்போம் உறவுகளே. ஸோ நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருங்க.